தாடகை எனும் பெண் புத்திரப் பாக்கியம் வேண்டி திருப்பனந்தாள் ஈசனை தினமும் மாலை சூட்டி வழிபட்டு வந்தாள். ஒருநாள் சிவலிங்கத்துக்கு மாலை சாத்தும்போது எதிர்பாராத விதமாக தாடகையின் இடுப்பில் இருந்து அவளது சேலை நழுவியது. அதனை இரு கைகளாலும் பற்றிக் கொண்டே மாலையையும் விட முடியாமல் சேலையையும் விட முடியாமல் சிவலிங்கத்துக்கு மாலை அணிவிக்க முயன்றாள். முடியவில்லை. இதனால் தாடகை பெரும் வருத்தம் கொண்டாள். அவளுக்காக இறங்கிய ஈசன் தனது சிவலிங்க திருமேனியை சிறிது சாய்த்து அவளது மாலையை ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் திருப்பனந்தாளில் சிவலிங்கம் சாய்ந்தே இருந்தது. ஒரு நாள் இங்கு வழிபட வந்த சோழ மன்னன் சிவலிங்கம் சாய்ந்திருப்பதைக் கண்டு அதனை நிமிர்த்த முயன்றான். தனது படை வீரர்களையும் யானை, குதிரை முதலியவற்றையும் கொண்டு சாய்ந்திருந்த சிவலிங்கத்தைக் கட்டி இழுத்துப் பார்த்தும் அது சற்று கூட அசைந்து கொடுக்கவில்லை. ஒருநாள் கலயனாரை திருக்கடையூரில் சந்தித்த அன்பர் ஒருவர் திருப்பனந்தாள் பெரியநாயகி சமேத அருணஜடேஸ்வரர் ஆலய கருவறை சிவலிங்கம் சாய்ந்து உள்ளது என்றும் அதனை யாராலும் மன்னரின் படைகளாலும் கூட நிமிர்த்த முடியவில்லை என்றும் கூறினார். உடனே இது ஈசனின் சித்தம் எனக் கருதி திருப்பனந்தாள் நோக்கி பயணமானார் கலயனார். சாய்ந்திருந்த ஈசனைக் கண்ட குங்கிலிய கலயனார் தனது கழுத்தில் ஒரு சுருக்கு கயிற்றை கட்டிக்கொண்டு அந்த கயிற்றின் மறுமுனையில் சிவலிங்கத்தைக் கட்டி நிமிர்த்த முயன்றார். சிவலிங்கம் நிமிரவில்லை. அதனால் குங்கிலிய கலயனாரின் கழுத்தில் போடப்பட்டிருந்த சுருக்கு இறுகிக் கொண்டே வந்தது. சிவலிங்கம் நிமிரவில்லை என்றால் கயிறு இறுகி கலயனார் உயிர் துறப்பது நிச்சயம் என்ற நிலை வந்துவிட்டது. ஆனாலும் அவர் கலங்கவில்லை. சிவாய நம மந்திரத்தை உச்சரித்தபடியே மீண்டும் சிவலிங்கத்தை கயிற்றால் கட்டி இழுத்தார். என்ன ஆச்சரியம்! அன்று பக்தைக்காக சாய்ந்த சிவலிங்கம் இன்று தம் பக்தனுக்காக நிமிர்ந்தது. அங்கும் சில காலம் குங்கிலிய தூபம் காட்டி வழிபாடு செய்தார் கலயனார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் அருகே இருக்கும் திருப்பனந்தாள் நகரில் இந்த அருணஜடேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் கொள்ளிடம் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இங்கு மூலவர் அருணஜடேஸ்வரர் வடிவில் சிவன். அவரது துணைவியார் பெரிய நாயகி.
அம்பிகா, துர்க்கை மற்றும் நாகே கன்னி ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளன. கோயிலின் ராஜகோபுரம் மேற்கு நோக்கி உள்ளது. கோயிலில் மொத்தம் மூன்று பிரகாரங்கள் உள்ளன. கோயில் வளாகம் சைவ துறவி குமரகுருபர தேசிகரால் நிறுவப்பட்ட காசி மடத்தை உள்ளடக்கியது. தமிழ் சைவ நாயனார் திருஞான சம்பந்தரின் ஆரம்பகால, இடைக்கால தேவாரப் பாடல்களில் போற்றப்பட்ட இருநூற்று எழுபத்தைந்து பாடல் பெற்ற தலங்களில் சிவஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். சம்பந்தர், திருநாவுக்கரசர், நம்பியாண்டார் நம்பி, அருணகிரிநாதர் ஆகியோரால் இக்கோயிலை போற்றும் பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. திருஞான சம்பந்தர் இங்குள்ள தெய்வத்தின் அம்சத்தை இவ்வாறு விவரிக்கிறார். சூழ்தரு வல்வினையு முடல் தோன்றிய பல்பிணியும் பாழ்பட வேண்டுதிரேல் மிக வேத்துமின் பாய்புனலும் பொழில வெண்மதியும் மணல் பொங்கரவும் புனைந்த தாழ்ச்சடை யான் பனந்தாட் திருத்தாடகை ஈச்சரமே.